இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலில் ஃப்ரீயாக இன்டர்நெட் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். 130 GB 1 year வேலிடிட்டியில் உங்களுடைய மொபைலில் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிற சிம்மில் இருந்து ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த வீடியோவுக்கு சின்னதாக ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். இந்த ட்ரிக்கு உங்களுக்கு ஒர்க் ஆகுதா, பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த ட்ரிக்கு கன்ஃபார்மாக ஒர்க் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த ட்ரிக்கு அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இப்போ அந்த ட்ரிக்கை எப்படி பண்ணுறதுன்றதை பார்ப்போம். ஸோ அந்த ட்ரிக்கை பண்ணுறதுக்கு உங்களுடைய மொபைலில் டெய்ல் பேடை ஓப்பன் பண்ணிக்கோங்க. டெய்ல் பேடை ஓப்பன் பண்ணிட்டு *199*199# இந்த நம்பரை வந்து டைப் பண்ணிவிட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். அதில் வந்து 1ன்னு டைப் பண்ணிட்டு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு பாப்அப் வரும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சக்ஸஸ் என்ஜாய் 130 GB extra அப்படின்னு வந்துடும். ஸோ இந்த மெசேஜ் வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உங்களுடைய நார்மல் மெசேஜை போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் 130 GB activate ஆனதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்திருக்கும். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு தெளிவாக போட்டிருப்பாங்க 130 GB வந்து உங்களோட இதில் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு வந்திருக்கும். பட் ஆனால் இந்த 130 ஜிபியை வந்து ஒரே மாதத்தில் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஒவ்வொரு மாதமும் 10 GB add ஆகும். ஸோ அந்த ஒரு மாதத்துக்கு 10 GB உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி 13 மாதத்துக்கு 130 GB உங்களால் வந்து ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கு எந்த ஒரு நாம பேமெண்ட்டும் பண்ண தேவையில்லை. பட் ஆனால் நெக்ஸ்ட் மந்த்தும் நம்ம சொன்ன ப்ரொசீஜரை மறுபடியும் ட்ரை பண்ணணும். உங்களுடைய டெய்ல் பேடில் போயிட்டு *199*199# டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பாப்அப் மெசேஜ் வரும். ஸோ இந்த இதில் வந்து 1ன்னு டைப் பண்ணிட்டு சென்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்துக்கான 10 GB மறுபடியும் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் சேம் கன்ஃபர்மேஷன் மெசேஜும் வரும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் 13 மாதத்துக்கும் நீங்கள் நம்ம சொன்ன *199*199# ன்றதை வந்து டைப் பண்ணிட்டு ஆக்டிவேட் பண்ணணும். ஒவ்வொரு மாதம் ஆக்டிவேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த 10 GB வந்து கிரெடிட் ஆகும். சம்டைம்ஸ் வந்து இது சிலருக்கு ஒர்க் ஆகாம போகும். ஸோ not எலிஜிபிள்னு வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய மொபைலில் ஃபஸ்ட்டு சிம் ஸ்லாட்டில் வந்து உங்களுடைய சிம்மை போட்டு 2லேருந்து 3 நாள் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்ன நம்பரை வந்து டைப் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இது வந்து வோடாஃபோன் சிம்முக்கு மட்டும்தான். நீங்கள் வேறு நெட்வொர்க் சிம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு தனியாக ட்ரிக் இருக்குது. அது வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. Thank you friends.